எப்படியோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் முத்து இப்போ அந்த ஒரு பிரச்சனையை முடிச்சு கொடுத்துறாரு, இந்த ராஜா ராணிங்கிற பிரச்சனையை. ஆனால் முத்துவுக்கு தெள்ள தெளிவாகவே இன்னொரு விஷயமும் தெரியுதுங்கிறதையும் காமிக்கிறாங்க. ஆனால் அது எப்பவும் போல் கடந்து போயிடுறாங்க. ரோகிணி சிக்குவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஒவ்வொரு தடவையுமே நமக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்லாம் சொல்லுவாங்க, இன்னுமா அதை நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. நம்மளும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அது தெரியணுமே அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசி வரைக்கும் அது தெரியறதுக்கான எல்லா வாய்ப்பையும் அடைச்சு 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 கொண்டு போயிட்டே தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் முதல்ல எடுத்தோடனே வந்து இப்போ என்ன ஆகுது, அந்த ராணியை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, ராணி நீ இதுக்கப்புறம் வந்து உன் புருஷனோட வாழ முடியாது, நீ அண்ணனோட வாழ அப்படின்லாம் வந்து பேச மற்றவங்கெல்லாம் ஷாக்காக என்னங்க தீர்ப்பு இது, முட்டாள்தனமான தீர்ப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது இப்போ வந்து என் ஒய்ஃப் என் ஒய்ஃப் அவன் எப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு ராஜா கேட்க இவர் குடு குடுன்னு ஓடி போய் சட்டக்காலரை பிடிச்சி பொண்ணை பொண்டாட்டியை வச்சு தப்பாக பொய் சொல்லி நீ வந்து பணம் பறிச்சுக்கிட்டு இருக்க, எல்லாத்தையும் வந்து ஜாமானம் வாங்கிக்கிட்டு இருக்க ஓசியில், உனக்கெல்லாம் வந்து ஒரு வெக்கமா இல்லை அப்படின்னு கேட்கும்பொழுது தான் அவங்க சாரி அப்படிங்கிறார். அவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்கல, ஆனால் வந்து நாங்கள் எங்கள் மேலே பழி போட்டார், நாங்கள் அவங்கள நம்பி வந்தோம், வேலைக்கு சேர்ந்தோம், ஆனால் எங்கள் மேலே பழி போட்டது மட்டும் இல்லாமல் எங்களை வந்து மூணு லட்ச ரூபா பணத்தை திருடினாங்கன்னு சொல்லி கேஸ் போட போகிறோம்னா சொன்னாங்க, அதனால தான் அவங்க மேலே நாங்கள் பழி போட்டோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு எங்களை மன்னிச்சிருங்கன்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. நான் அதுக்கப்புறம் பிரச்சனை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எழுதி கொடுத்து எல்லாத்தையும் போனதுக்கப்புறமா வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இவரையும் அந்த பார்க் ஃப்ரெண்டையும் வந்து தட்டி விட்டு எல்லாம் ஒன்றால தான் இப்போ போப்பா அப்படின்னு அனுப்பிவிட்டுறாங்க. அனுப்பிவிட்டதுக்கு அப்புறமா தான் இப்போ வந்து இதை யார் எடுத்திருப்பா பணத்தை அப்படின்னு ஸ்ருதி கேட்க அதை வந்து கண்டிப்பாக அந்த லாக்கர் நம்பர் தெரிஞ்சது ரெண்டு பேருக்கு தான், ஒன்று மனோஜா இல்லை ரோகிணியை தான் எடுத்துருக்கணும்னா நாங்கள் ஏன் எடுக்க போகிறோங்கிறாரு மனோஜ். ரோகிணி திரு திரு திருன்னு முழிக்கும் போதே விஜயா கரெக்டாக கேட்குறாங்க, மனோஜ் எடுத்திருக்க மாட்டான், அப்போ ரோகிணி எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி குடு குடுன்னு உள்ளார போயிடுறாங்க. பார்த்தீங்களா என் புருஷன் தான் உங்களை காப்பாற்றிருக்காரு இப்பயும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மீனா சொல்லிடுறாங்க. ஆனால் உள்ளார போனதுக்கப்புறமா வந்து என்ன உங்கள் அண்ணன் பெருசாக உன் தம்பி பெருசாக காப்பாற்றினான், நம்மளை அசிங்கப்படுத்திட்டு அப்புறம் காப்பாற்றினாங்கிறான் அப்படிங்கும் போது அவன் செஞ்சது நல்லதாக தான் முடிஞ்சுச்சு, ஆனால் அந்த பணத்தை யார் எடுத்திருப்பா, நீ எதுவும் எடுத்தியானா என்ன சந்தேகப்படுறியா அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் நிறைய தடவை நடந்துச்சு, லூப் மாதிரி அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பாரு, சந்தேகப்படுறியா சந்தேகப்படுறியான்னு இவங்க சமாளித்து நீ எடுத்தியான்லாம் கேட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனால் வந்து மனசுக்குள்ளே பயம் இருக்குது, நம்ம தான் எடுத்தோன்னு கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்ட்டு அவருக்கு கிட்டத்தட்ட தெரியும். ஆனால் முத்து அதை இன்னும் அடுத்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகாமல் இருக்காரு. ஆனால் அவரை ஏன் thank பண்ணல, இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணதுக்கு ஒரு thank you கூட சொல்லலைன்னு கடுப்பாயிட்டாங்க மீனா. கடுப்பாயிட்டு இவங்களும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, அந்த கிறிஷோட அம்மாவும் உங்களை ரவுடின்னு இருக்காங்க, அந்த கிறிஷோட அம்மா நம்பரை வாங்க போறேன்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது முருகன் கால் பண்ணுறாரு. ரொம்ப நாளாக அவர் பேசலேன்னு இருந்துச்சு. முருகன் கால் பண்ணி அவர் நல்லா வேறு நடிக்கிறார், அவர் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சிரிச்ச முகமாக இருப்பார். கால் பண்ணிட்டு முதல் பத்திரிக்கை உங்களுக்கு தான் வைக்கணும்னு கோயிலுக்கு வர சொல்கிறாங்க. இவங்களும் கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே வித்யாவும் முருகனும் இருக்காங்க. வித்யாவை இன்னும் அவர் வாங்க போங்கன்னு தான் கூப்பிட்டு இருக்காரு. அங்கே இவங்க வந்ததுக்கப்புறம் கல்யாணத்துக்கான பத்திரிகையை கொடுக்குறாங்க. பத்திரிகையெல்லாம் வாங்கி முடிச்சு அவங்களுடைய பாசம் மழையெல்லாம் நனைஞ்சதுக்கப்புறமா மீனா தனியாக வித்யாவை கூப்பிட்டு போயிட்டு எல்லாம் ஓகே, எனக்கு அந்த கிறிஷோட அம்மா நம்பர் வேணும், மகேஸ்வரி உங்கள் ஃப்ரெண்டு தானே, அவங்க மூலமாக எனக்கு வாங்கி கொடுங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா வந்து அவங்க என்ன ரவுடின்ட்டாங்க என் புருஷனை, நான் அவங்கள்ட்ட பேசணுங்கிறாங்க. புது சிக்கலில் சிக்கிட்டு இருக்காங்கன்னு இவங்க யோசிச்சுட்டு இருந்தா இந்த அளவுக்கு மீனாவுக்கு டவுட் வருதுங்கிறதுனால மீனாவுக்கு இதோட பெரிய பிரச்சனையாக பக்கத்தில் கொடுத்துடணும் அப்படின்ட்டு மீனாவோட அம்மாவோட கடையை காலி பண்ணுறதுக்கான வேலையில் இறங்க போகிறாங்களாம் இப்போ வந்து சிந்தாமணி. அதுக்கு வந்து ரோஹிணி தான் வந்து இப்படி பண்ணுங்க, பண்ணால் உங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டராக நான் வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கேவலமான புத்திங்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனல், Idam Porul நவுறு நம்மளுடைய இன்னொரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.